சாமி பயலாம். அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் வசிக்கும் திரு ஸ்ரீதரன் ஹரிப்பிரியா அவர்களின் அன்பு மகனும் மற்றும் எஸ் கீர்த்திகா அவர்களின் அன்பு தம்பி எஸ் சந்தோஷ் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு இன்று சிறப்பான விருந்தோம்பலை நமது திருச்சேறை சுடர் மாற்றுத்திறனுடைய பள்ளி இல்லத்தில் உள்ள குழந்தைகளுக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். நன்கொடையாளர் ஸ்ரீதரன் ஹரிப்பிரியா அவர்கள் குடும்பத்தினர். இந்நிகழ்வை ஏற்பாடு செய்தவர் லயன் என் பாலமுருகன் சார் அவர்களும் மற்றும் இந்நிகழ்வில் அனைத்து அருமக்கள் அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பான விருந்தோம்பலை நமக்கு ஏற்பாடு செய்துள்ளனர். சந்தோஷ் அவங்களுக்கு எல்லாருமே ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க. எல்லாம் கிளாப் பண்ண, எல்லாம் கிளாப் பண்ண, எல்லாம் கை தட்டுங்க, கை தட்டுங்க. எல்லாம் பிறந்தநாள் வாழ்த்து சொல்ல, எல்லாம் கிளாப் பண்ண, எல்லாம் கை தட்டு, எல்லாம் ஹாப்பி பர்த்டே சொல்ல, எல்லாம் கிளாப் பண்ண, எல்லாம் கை தட்டு, எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சந்தோஷ் அவர்கள் இன்று சந்தோஷமாக இருப்பார்கள். இதே சந்தோஷம் அவர்கள் வாழ்நாள் முழுதும் என்று என்றென்று நிலைத்திருக்கணும்னு சாமி எல்லாரும் வேண்டிங்கப்பா. சந்தோஷ் அவர்களும் அவருடைய குடும்பத்தில் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் இங்கே வருகை புரிந்துள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் பேச்சு பெருவாழ்வு வாழ சாமி எல்லாம் வேண்டிங்கப்பா. சந்தோஷ் அவர்களும் அவருடைய குடும்பத்து அனைவரும் இங்கே வருகை புரிந்துள்ள NATCHIYARKOIL LIONS CLUB-இல் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுள் நிறைந்த செல்வம் உயர்ந்த புகழ் பேச்சு பெருவாழ்வு வாழ சாமி எல்லாம் வேண்டிங்க. சந்தோஷ் அவர்களும் அவருடைய குடும்பத்து அனைவரும் வாழ்வில் எல்லாம் வல்ல இறைவனின் அருளால் என்ன பணியில் ஈடுபட்டுள்ளார்களோ பணியில் மென்மேலும் வளர்ச்சியடைந்து மென்மேலும் வளரணும்னு சாமி எல்லாம் வேண்டிங்கப்பா. இன்று சந்தோஷ் அவர்களுடைய பிறந்தநாளை முன்னிட்டு சிறப்பான விருந்தோம்பலை நமக்கு அளித்ததற்காக அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்து அனைவருக்கும் இங்கே வருகை புரிந்துள்ள NATCHIYARKOIL LIONS CLUB-இல் உள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இவர்களுடைய சேவை மென்மேலும் தொடரணும்னு சாமி எல்லாம் வேண்டிங்கப்பா. கடவுள் வாழ்த்து. பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதே நூலோர் தௌத்த வேட்சி எல்லாம் தலை. நம்மை படைத்த இறைவா, இந்த உணவினை எங்களுக்கும் உலக மக்களுக்கும் அளித்த உமக்கு கோடான கோடி நன்றியினை உமது காலடியில் சமர்ப்பிக்கின்றோம். அருட்பெருஞ்சோதி, அருட்பெருஞ்சோதி, தனி பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ நமது சுடர்பள்ளி வாழ்க வளர்க. நன்றி.